என் அன்பு பிள்ளையே, என் மீது முழுமையான பக்தியும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே நான் சொல்வதை முழுமையாக கேள். உன் மனவேதனையையும் உன் தனிமையையும் நான் அறிவேன். ஆனாலும் நீ ஒருபோதும் தனித்து இல்லை என் செல்ல குழந்தையை. நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒரு நல்ல செய்தியோடு ஒரு அழைப்பு வரும். உன் விருப்பமான ஒரு நபர் உன்னை அழைத்து ஒரு நல்ல செய்தி சொல்லப் போகிறார் இன்று. உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் நடக்கும் என் தங்கமே. எங்கும் எதிலும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். ஒரு செயலை தொடங்கும் போது என் நாமத்தை சொல்லிவிட்டு தொடங்கு. மனதார நான் உனக்கு துணையாக நின்று உன்னை நல்வழிப்படுத்தி உன் செயலை வெற்றி அடையச் செய்வேன். உன்னை மற்றவர்கள் ஏளனமாகவும் கேவலமாகவும் நினைக்கிறார்கள் என்று நீ மன வருத்தத்தோடு என்னிடம் நீ வேண்டிக் கொண்டாய். யாரெல்லாம் உன்னை இழிவாகவும் கேவலமாகவும் நினைத்தார்களோ அவர்கள் முன்பு நீ கம்பீரமாக செல்வ செழிப்போடு வாழ்வாய். நான் உன்னை வாழ வைப்பேன். நீ விரும்பிய வாழ்க்கை பெற்று மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு நீடூடி சந்தோஷமாக வாழ்நாள். இது என் சத்திய வாக்கு. உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. சந்தோஷமாக இரு. எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே. என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து கொள். உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கு துணையாக இருந்து உன் குடும்பத்தாருக்கும் துணையாக இருந்து நல்லதை நடத்தி வைப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.